ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய லக்னம் அப்படின்னு நம்ம இந்த பல வீடியோக்களில் சொல்கிறோம். அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தாலும் வந்து அதில் ராசி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், லக்னம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கும். ராசி நம்ம எப்படி தெரிஞ்சுக்குவோம்? சந்திர பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார், அந்த பன்னெண்டு கட்டத்தில் எங்கே இருக்கிறாரோ அதுதான் ராசி. லக்னம் அப்படின்றது வந்து உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க ஏதோ ஒரு கட்டத்தில், இல்லைன்னா அந்த ஏதோ ஒரு கட்டத்தில் லா அப்படின்னு போட்டிருப்பாங்க, அதுதான் லக்னம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு ராசி தெரியும், லக்னம் தெரியாது. அது எல்லா ஜாதகத்திலும் லக்னம்ன்றது இருக்கும். இப்போ இந்த லக்னம் அப்படின்றது வந்து வயதிற்கேற்ப வளரும் அப்படின்றது தான் வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தோட அடிப்படை. ஏன் அப்படின்னா லக்னம் அப்படின்றது உடல். நம்மளுடைய உடல் வந்து எப்படி வயது சின்ன வயசாக பிறக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்குது உடலோட தன்மை, வயதாக வயதாக உடலோட தன்மை மாறுது. அதை குறிக்கக்கூடியது தான் அந்த லக்னம். அது வளர வயதாக வயதாக அந்த லக்னமும் நகரும் அப்படின்றது அடிப்படை. அப்போ அது வந்து வளரக்கூடிய அட்சய லக்னம், அட்சய லக்ன பத்ததி. அதனால தான் அப்படி ஒரு பேர் வச்சுருக்காங்க. அட்சயம் அப்படின்றத வளருதல், லக்னம்ன்ற உடல், பத்ததின்றது வரிசைப்படுத்துதல். அதனால் இப்படி ஒரு பேர் வச்சுருக்காங்க, வயதுக்கேற்ப லக்னம் வளரும் அப்படின்றதுனால. இப்போ பொதுவாக இந்த லக்னம் எப்படி எவ்வளோ டைமில் வளரும் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி ஒன்றில் வந்து அதோட ஆரம்பத்துலேயே அவருடைய லக்னம் இருக்குது, அங்கே பிறந்திருக்காரு அப்படின்னா பத்து வருட காலம், இப்போ அங்கே தான் பிறந்திருக்காருன்னா ஒரு பத்து வயசு ஆகிற வரைக்கும் அவர் வந்து மேஷ லக்னத்தில் தான் பயணிப்பார். அடுத்து பதினோராவது வயது வரப்போ நம்ம வந்து அந்த லக்னத்தை வந்து அட்சய லக்ன பத்ததியில் மாற்றி ரிஷப அட்சய லக்னமாக போட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம பலன் பார்ப்போம். இப்போ பதினோராவது வயசில் நம்ம அங்கே லக்னம் அவருக்கு மாறிடும் அட்சய லக்ன பத்ததி முறைப்படி. அப்போ அது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு இயங்கும். அடுத்து இருபத்தி ஓராவது வயது வரும் பொழுது அவர் மிதுன வீட்டுக்கு மாறிடுவார், மிதுன அட்சய லக்னமாக மாறிடுவார். அங்கிருந்து பலன் பார்ப்போம். இப்போ பத்து வருஷமும் எல்லாத்துக்கும் ஒரே வீட்டில் பிறப்பில் இருக்குமா அப்படின்னா அப்படியும் இருக்காது. ஏன்னா வந்து இப்போ ஒருத்தர் வந்து கார்த்திகை ஒன்று ஆரம்பத்தில் பிறக்கிறாரு அப்படின்னா, லக்னத்தில் பிறக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு வருஷம்தான் வந்து அவர் மேஷ வீட்டில் லக்னமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வயசாகிறப்ப அந்த லக்னம் மாறி ரிஷப அட்சய லக்னமாக மாறிடும். அப்போ நீங்கள் அந்த லக்னத்தில் எந்த புள்ளியில் நீங்கள் பிறக்கிறீங்கிறது முக்கியம். அதை பொறுத்து உங்களுடைய பிறப்பு இது இருக்கும். அப்போ அடுத்த லக்னங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பத்து வருஷம் இருக்கும். இப்போ ஏன் வந்து இது இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, ஒரு மனிதனுடைய முழுமையான ஆயுள் காலம் அப்படின்றது நூற்றி இருபது வருடம். அப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் பன்னெண்டு கட்டம் இருக்கும், பன்னெண்டு ராசி கட்டம் இருக்கும் உங்களுடைய ஜாதகத்தில். ஒவ்வொரு கட்டத்துக்கும் பத்து பத்து வருடங்கள் கொடுக்குறப்ப அது நூற்றி இருபது வருடம் கரெக்டாக வரும். அதனால் வந்து அதை அப்படி வச்சுருக்காங்க. உடல் வந்து வளருது அப்படின்றத வந்து குறிக்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ ஒருத்தர் உதாரணமாக ஜாதகத்தை பார்ப்போம். ஒருத்தர் வந்து பிறந்தது மிதுன ஜனன லக்னத்தில் பிறக்கிறார்.
லக்னாதிபதி புதன் பகவான் பதினொன்றாம் இடமாகிய மேஷத்தில் இருக்கார். அப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்க, புதன் பகவான் சூப்பராக இருக்கார், லக்னாதிபதி பதினொன்றில் இருக்கார், நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கே முப்பது வயதுக்கு மேலே தாண்டும் பொழுது இவர் எங்கே இருப்பார் அப்படின்னா கன்னி அட்சய லக்னத்தில் பயணிப்பார். அட்சய லக்ன பத்ததி முறையோடு அந்த முறையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம லக்னத்தை அட்சய வளர்ந்த லக்னம் ஏஎல்பின்னு போட்டு கன்னியிலிருந்து பலன் பார்ப்போம். இப்போ கன்னியிலிருந்து பார்க்குறப்ப கன்னியோட அதிபதியும் புதன் பகவான் தான். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்றில் அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் ஜாதகர் வந்து தீராத பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றது அவர் பிறந்த காலத்துலேயே அதெல்லாம் டிசைட் பண்ணப்பட்டுடுச்சு. நம்ம அது தெரியாமல் என்னென்னா புதன் பகவான் இங்கே நல்லா இருக்கார், பதினொன்றில் இருக்காருன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி இருக்காது. இவர் பார்த்தா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் தீரணும். அப்போ இது வந்து தெரியாமல் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிரச்சனையாக இருக்கும், இவங்க போய் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே எதுவுமே நடக்காது. அப்போ இதை வந்து இவர் படித்து இவரே உணர்ந்துட்டார் அப்படின்னா இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த மூணாவது கட்டம் சிம்ம அட்சய லக்னத்தில் பயணிக்கும் பொழுது அந்த படிப்பு முடித்து வேலைக்கு வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். இவர் புரிஞ்சிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவார்னா அந்த வேலையை வந்து ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை இல்லாத வேலையெல்லாம் தேர்ந்தெடுக்க மாட்டார். ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய வேலையை அவர் தேர்ந்தெடுத்துருவார். அப்படி தேர்ந்தெடுத்துட்டார் அப்படின்னா இந்த கன்னி அட்சய லக்னம் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிரச்சனையை அவர் கையாளக்கூடிய அந்த வேலையிலேயே இருக்கிறனால அதுவே இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக பரிகாரமாக மாறிடும். இல்லை இவர் பிரச்சனையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலையை பார்க்கலன்னா இவர் வேறு இடத்துல இவரே போய் பிரச்சனையை மாட்டிக்கிட்டே இருப்பார். அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கோ அதன் தன்மைகளில் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய இடங்கள் அதுவே பரிகாரமாக மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், இதை வந்து அட்சய லக்ன பத்ததி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பல விஷயங்கள் புரிஞ்சிடும், உங்கள் வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒருத்தர் அதை பண்ணினாருன்றதுக்காக நம்ம பண்ணுவோம், அப்படி பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. உங்களுடைய பயணம் எப்படி இருக்குன்னு சொல்கிறது தான் உங்களுடைய ஜாதகம். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் அமைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய தன்மை நிறைய இடத்துல இருக்குது. அது நமக்கு தெரியாமையே நம்ம போய் போய் நிறைய விஷயங்களில் போய் செலவு பண்ணி பரிகாரம் பண்ணுறோன்னு பண்ணி அதுக்கு ஃபைனலாக வந்து எதுவுமே நடக்காமல் ஜோதிடத்தை திட்டுவோம், பல விஷயங்களை அதை குறை சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குன்றது தான் உண்மை. அதை நீங்கள் கற்றுக்கு நீங்கள் படிக்கும்போது தான் தெரியும். இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கி நமக்கு கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.